Welcome to PIR Nexus Point. இந்த வீடியோவில் நம்ம SIR enumeration ஃபார்மை நீங்கள் ஆஃப்லைன் மோட்லேயோ அல்லது ஆன்லைன் மோட்லேயோ நீங்கள் சப்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா அதோடைய ஸ்டேட்டஸை எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறது தான் ஒரு குயிக் டெமோவாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டில் இப்போ நவம்பர் 4th December 4 வரைக்கும் அந்த SIR program run ஆகிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து ஆஃப்லைன் மோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் வந்து ஃபிசிக்கலாக ஃபார்ம் இஷ்யூ பண்ணி அதை கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. அல்லது நிறைய பேர் ஆன்லைன் வழியாகவே நீங்கள் SIR enumeration ஃபார்மை சப்மிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இது எந்த மோடில் பண்ணியிருந்தாலும் உங்களுடைய டேட்டா ஆன்லைனில் அப்டேட் ஆயிருக்கா, அப்லோட் ஆயிடுச்சா அப்படிங்கிறத வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும் பார்க்கணும். ஸோ உங்களுக்கு அப்லோட் ஆகலை, உங்கள் டேட்டா வந்து கரெக்டாக அப்டேட் ஆகலை அப்படின்னா கொஞ்சம் டைம் கொடுங்க. ஏன்னா டிசம்பர் 4 வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ எவ்ரி 2 days வந்து நீங்கள் அப்பப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அல்லது இந்த மந்த் எண்டு வரைக்குமே வந்து நீங்கள் ஃபார்ம் கொடுத்தே ஒரு 2-3 வாரம் ஆச்சு, ஆனால் உங்களுக்கு வந்து ஆன்லைனில் அப்டேட்டே ஆகலை அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் நம்பர் இருக்கும். ஸோ டைரெக்டாக அவங்கள நீங்கள் கால் பண்ணி அந்த என்ன ஆச்சு அப்படிங்கிற விவரத்தை நீங்கள் கேட்டுக்கலாம். voters.eci.gov.in அப்படிங்கிற சைட்டுக்கு போயிருங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் ஆல்ரெடி ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் லாகின் பண்ணிடலாம். அல்லது நீங்கள் ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணலை அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து சைன்அப் பண்ணணும். ஸோ சைன்அப் பண்ணுறது ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக தான் இருக்கும். ஜஸ்ட் உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் வந்து ஆப்ஷனல். அதுக்கப்புறம் நீங்கள் கேப்சா கொடுக்கணும். உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வந்ததுக்கப்புறம் உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களுடைய எபிக் நம்பர் இதெல்லாம் கேட்கும். அதை கொடுத்து நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் வந்து க்ரியேட் ஆயிரும். ஸோ ப்ரொஃபைல் க்ரியேட் ஆனதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் என்ன மொபைல் நம்பர் கொடுத்து பண்ணீங்களோ அதே நம்பரை இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கேப்சா என்ட்ரு பண்ணுங்கள். Request OTP. So ஓடிபியை வந்து நீங்கள் ஜஸ்ட் அதில் என்ட்ரு பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு இப்போ லாகின் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் லாகின் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான சர்வீசஸை நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அதாவது வந்து உங்களுடைய SIR enumeration form submit ஆயிருக்கா இல்லையா, அல்லது நீங்கள் ஃபார்ம் 8 வந்து சப்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா அதோடைய ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணுறது, இது எல்லாமே வந்து நீங்கள் லாகின் பண்ணி அத்தன்டிகேஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த மாதிரி சர்வீசஸை வந்து யூஸ் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு நிறைய டிராஃபிக் ஜென்ரேட் ஆகும், இல்லாட்டினா நிறைய ஹேக்கர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சைட்டை டவுன் பண்ணுறதுக்காக நிறைய பாட்ஸை வச்சு நிறைய இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சிமுலேட் பண்ணி சைட்டை டவுன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் வந்து லாகின் பண்ணி நீங்கள் அத்தன்டிகேட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த சர்வீஸை நீங்கள் யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ வந்து SIR enumeration form உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு மோட் இருக்குது. ஒன்று வந்து ஆஃப்லைன் மோடு, இன்னொன்று வந்து ஆன்லைன் மோடு. ஆஃப்லைன் மோடுனா உங்களுக்கு பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல் ஃபார்ம் இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. அதை நீங்கள் ஃபில் பண்ணி மறுபடியும் பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட கொடுத்துருப்பீங்க. அப்படி இல்லைன்னா ஆன்லைன்லேயே நீங்கள் SIR enumeration ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த ரெண்டு மோடு வழியாக தான் நீங்கள் வந்து எனுமரேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ எந்த மோடு வழியாக நீங்கள் பண்ணியிருந்தாலும் அதை வந்து இப்போ வந்து ஆன்லைனில் அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்களா, ஸோ ஆன்லைனில் உங்கள் டேட்டா வந்து கட்டாயம் கட்டாயம் வந்து ஏறிடுமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு செக் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆப்ஷன். ஸோ இங்கே வந்து SIR 2026 இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம், அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய ஸ்டேட் தமிழ்நாடு அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய எபிக் நம்பர், உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை மட்டும் இங்கே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு சர்ச் பண்ணுங்க. ஸோ சர்ச் பண்ணோடனே எனக்கு என்ன காமிக்குது அப்படின்னா, your form has already been submitted with mobile number, அந்த மொபைல் நம்பரை காமிக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆஃப்லைன் மோடில் வந்து நீங்கள் ஃபார்மை கொடுத்துருக்கீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் வந்துட்டு உங்களுடைய எபிக் நம்பரை கொடுத்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணும்போது your form has already been submitted அப்படின்னா உங்களுடைய ஃபார்மை வந்து ஆல்ரெடி அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் அது. ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து ஆன்லைன் வழியாக சப்மிட் பண்ணியிருந்தாலும் இதே ப்ராசஸ் தான். நீங்கள் வந்து ஜஸ்ட் உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை கொடுத்தீங்கன்னா your form has already been submitted அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ இந்த SIR ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 4 வரைக்கும் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ நவம்பர் டிசம்பர் 4 வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஸ்ட்ரிக்கு எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்டில் ஃபார்ம்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு சில பேருக்கு வந்து ஆன்லைனில் வந்து அதை அப்டேட் பண்ணியிருக்க மாட்டாங்க, அது கொஞ்சம் டைம் ஆகும். அதனால நீங்கள் டிசம்பர் 4 வரைக்கும் இந்த மந்த் எண்ட் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பட் ஆனால் கண்டினியூஸாக நீங்கள் 2 நாளுக்கு ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுடைய ஓட்டர் ஐடியை வச்சு உங்களுடைய ஃபார்ம் வந்து சப்மிட் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிற மாதிரி. ஸோ நான் இன்னும் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இது வந்து சப்மிட் ஆனது. ஸோ சப்மிட் உங்களுக்கு இன்கேஸ் வந்து ஆன்லைனில் ஆகலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் வந்து ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் போயிட்டு இந்த இடத்துல உங்களுடைய ஸ்டேட் கொடுத்துக்குங்க.
அதுக்கப்புறம் நான் வந்து உங்கள் எக்ஸாம்பிளுக்கு வந்து இன்னொரு எபிக் நம்பர், இன்னொரு வேற ஒரு ஓட்டர் ஐடி நம்பரை நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு நான் சர்ச் பண்ணுறேன். ஸோ சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ப்ரீ ஃபில்டு இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு உங்களுக்கு எல்லா டேட்டாவும் இங்கே லோட் ஆகுது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு லோட் ஆச்சு அப்படின்னா உங்களுடைய ஃபார்ம் வந்து இன்னும் சப்மிட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அது நீங்கள் ஆஃப்லைனில் கொடுத்துருந்தாலுமே வந்து அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்க ஆன்லைனில் இன்னும் உங்களுடைய டேட்டாவை ஏற்றலை அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். பட் அதுக்காக நீங்கள் பேனிக் ஆக தேவையில்லை. நீங்கள் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி ஒரு 2 நாளுக்கு ஒரு தடவை, 3 நாளுக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதை வந்து கொஞ்சம் பேக்கெண்டில் ஏற்றுறது வந்து ஸ்லோவாக தான் பண்ணுவாங்க. பட் டிசம்பர் 4 வரைக்கும் உங்களுக்கு டைம் லைன் இருக்குது. ஸோ இதை மட்டும் செக் பண்ணிங்க. இதுதான் செக் பண்ணுறது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபார்ம் 6 நியூ ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் வந்து ஆன்லைனில் சப்மிட் பண்ணியிருந்தீங்க அல்லது ஃபார்ம் 8 வந்து ஆன்லைனில் சப்மிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கும். ஸோ இங்கே போயிட்டு உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னா இங்கே வந்து அதோட ஸ்டேட்டஸும் நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம்.